ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான துலாம் ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மார்ச் மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு துலாம் ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கும் மாதம். இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனியோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி துலாம் ராசியினருக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான நிலையை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக நிலை கிரக மாற்றம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில சந்திரன், சுகஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, ரணருண ரோகஸ்தானத்துல ராகு, களத்திரஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல கேது அப்படின்னு கிரகநிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதி மார்ச் செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 8ஆம் தேதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 2ஆம் தேதி அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதமானது கலவையான பலன்களை தரக்கூடிய காலகட்டமா அமைய பெற போகிறது. அதாவது செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இரண்டுமே 5வது வீட்டுல இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதமாகவும் இருக்கலாம். மாதத்தின் முதல் வாரம் அப்படின்னு வரும் பொழுது வரக்கூடிய பல வாய்ப்புகளை நீங்க தவற விடுவீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாம நீங்க அதை பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா பலவித நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்படி இல்லைன்னா மீண்டும் அதை பெற நீங்க நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். கடந்த பிப்ரவரி மாதம் போலவே மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல கிரகங்கள் இடம் மாறுது. மாதத்தின் தொடக்கத்துல உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க.
ஆட்சி பெற்ற சனியுடன் புதன் மற்றும் சூரியன் இணைந்திருக்காங்க. சூரியன் மற்றும் சனி பகவானின் சேர்க்கையானது சனி பெயர்ச்சி பலன்கள்ல மாதத்தின் முதல் பாதி தரக்கூடிய பலன்களும் இரண்டாவது பாதியில தரக்கூடிய பலன்களுமே வேறுபடுங்க. புத ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் அப்படின்னு பல யோகங்களும் மகர ராசியில மற்றும் கும்பத்துல ஏற்படுது. மேலும் புதன் பகவான் இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா 2 முறை தன்னுடைய ராசிகளை மாற்றுகிறாரு. அதனால மார்ச் மாதம் துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் கூட சில விஷயங்கள்ல நீங்க சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பதாகவே அமையப்பெறுகிறது. உங்களுடைய ராசிக்கு 6வது வீடான கும்ப ராசியில மற்றும் 7வது வீடான மீன ராசியில பல கிரகங்களினுடைய சஞ்சாரம் நடக்குது. இருப்பினும் சில கிரகங்களினுடைய பெயர்ச்சி குறிப்பிடத்தக்க சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். மார்ச் 7 அன்று கும்ப ராசியில சனியுடன் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 6வது வீடான மீன ராசிக்கு செல்கிறாரு. மார்ச் 26 அன்று மீன ராசியில இருந்து மேஷத்துல குருவுடன் இணைகிறாங்க. மார்ச் 15ஆம் தேதி அன்று துலாம் ராசிக்கு 4வது வீட்டுல உச்சம் பெற்ற செவ்வாய் மகர ராசியில இருந்து 5வது வீடான கும்ப ராசிக்கு செல்கிறாரு. ஏப்ரல் 22 வரைக்கும் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் 7 அன்று 5வது வீடான மகர ராசியில இருந்து உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. மார்ச் 31 வரைக்கும் கும்பத்துல சனி பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறாங்க. மார்ச் 14 அன்று சூரியன் 5வது வீட்டுல இருந்து 6ஆம் ஸ்தானத்துக்கு மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாங்க. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பெயர்ச்சி சாதகமாய் இருக்கும். 6வது வீட்டுல 3 கிரகங்கள் இருக்கு, 5வது வீட்டுல 3 கிரகங்கள் இருக்கு. இவை இரண்டுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் கலவையான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இரண்டுமே 5வது வீட்டுல ஸ்தானத்துல இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்கலாம். அதே மாதிரி மார்ச் மாதம் சாதகமான மாதமாகவே இருக்கும். மார்ச் முதல் வாரத்துல வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விடாதீங்க. அப்படி இல்லைன்னா மீண்டும் அதை பெற நீங்க நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியதா இருக்கும். மாதத்தின் தொடக்கத்துல குடும்பத்துல மூத்தவர் அப்படி இல்லைன்னா நண்பர்களின் உதவியுடன் வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க முடியும். உங்களுடைய பணியிடத்துல உங்கள் மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல தொடர்புடையவர்கள் சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பொருளாதார ரீதியா லாபம் அடைவாங்க.
மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான தகராறுகளை தீர்க்க அதிகமாக அலைய வேண்டியதாக இருக்கும். பணிபுரியக்கூடிய பெண்களும் இந்த நேரம் சற்று கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். சற்று கடினமான சூழ்நிலைகளையும் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எதுலையுமே எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட பாருங்க. வீட்டிற்கும் வேலைக்கும் இடையே ஒருங்கிணைப்பை பராமரிக்கிறதுல பெண்கள் சில சிரமங்களை சந்திப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படதான் செய்யும். அதிக செலவு காரணமா உங்களுடைய வரவு செலவு தொந்தரவு செய்யலாம். அதே மாதிரி மாத இறுதியில கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அப்படி இல்லைன்னா வைத்திருக்கக்கூடிய பணத்தை செலவழிக்க வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படலாம்.
நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடனடியாக பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மருத்துவ செலவுகள், பயணங்களுக்கான செலவுகள், ஆன்மீக ரீதியான செலவுகள் இந்த மார்ச் மாதம் துலாம் ராசியினருக்கு அதிகரிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது முக்கியமான ஒன்று. விரைய செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. சுக்கிரன் 8ஆம் அதிபதி 5வது வீட்டில் மறைவது அப்படிங்கிறது உங்களுக்கு விபரீத ராஜ யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால எதிர்பாராத நேரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியினருக்கு திடீர் லாபம் கிடைக்கப்பெறும். குடும்ப பொறுப்புகள் இந்த மாதத்துல அதிகரிக்கலாம். தவறான புரிதல்கள், கருத்து வேறுபாடுகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. பொறுமை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் துலாம் ராசிக்காரர்கள் மார்ச் மாதம் செலவுகளை கவனிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு சில விஷயங்கள்ல எதிர்த்து போராடக்கூடிய காலகட்டமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு மாதத்தினுடைய முற்பகுதியில பணவரவு ஏற்படாது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். அந்த வேலையை வேகத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடிப்பதன் மூலமா நல்ல பலன்களை உங்களால பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது அப்படின்னாலும் கூட தொழிலை முன்னேற்ற நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மறைமுக எதிரிகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதம் நீங்க பெறுங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படின்னு வரும் பொழுது ஒரு வெற்றிகரமான காலமாய் இருக்க பெறப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக பணவரவு உங்களுக்கு ஏற்படலாம். சுப விரயங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் தென்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி காண்பீங்க.
வேலை சுமை சற்று அதிகமாக இருந்தாலும் கூட அதை திறம்பட செய்து முடிப்பதன் மூலமா உயர் அதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெற்று எதிர்பாராத சலுகைகளையும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவை விட நல்ல லாபம் ஒரு சிலருக்கு கிடைக்க பெறலாம். தொழிலை முன்னேற்றுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுங்க. புதிதாக தொழில் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது தைரியத்துடன் நீங்க அனைத்து விஷயத்திலையுமே செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. இருப்பினும் பொருளாதார அளவு அப்படிங்கிறது பணவரவு உங்களுக்கு தேவைக்கு ஏற்பட்டாலும் இல்லை தேவையை விட அதிக அளவில் பணவரவு ஏற்பட்டாலும் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை செய்யும் பொழுது கவனத்துடன் செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த முடிவையும் எடுப்பதாக இருந்தாலும் அவசரப்பட்டு எடுக்காம நிதானத்தையும் பொறுமையையும் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். மாதம் முதல் பகுதியில இருந்து மாதத்தினுடைய இறுதி நாள் வரைக்கும் வேலை சுமை உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இருப்பினும் மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படின்னு வரும் பொழுது வேலை சுமை உங்களுக்கு சற்று குறைவாகவும் இருக்கலாம். கூடுதல் கவனம் செலுத்தி வேலையில கண்ணும் கருத்துமா நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல எதிர்பார்த்த சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கூடுதலா கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கடினமா நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். ஒரு சிலருக்கு தொழில சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை எளிதில் சமாளித்து விடுவீங்க. அதனால எதை கண்டும் நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. அனைத்து பிரச்சனைகளையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதற்கான வழியும் உங்களுக்கு தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில சமயங்கள்ல பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு சில விஷயங்கள்ல சில பிரச்சனைகளும் சிக்கல்களும் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிலருக்கு பார்த்தீங்கன்னா சக பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எழும். ஒரு சிலருக்கு வியாபாரம் விவசாயம் தொடர்பாக இருக்கும் பொழுது பார்க்கும் பொழுது மறைமுக எதிரிகள் மறைமுகமாக உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கான விளைவுகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப சூழ்நிலை அப்படின்னு வரும்பொழுது குடும்பம் தொடர்பாக உங்களுக்கு இந்த மாதம் எந்தவித பிரச்சனையும் பெரிதளவில் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்னதாக வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் சின்ன சின்னதாக ஏற்பட்டு அது உடனடியாக மறைஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு உங்களுடைய தொழில், சக பணியாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விபரீதங்கள், அதாவது சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள், விவாதங்கள் போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான சூழ்நிலையில நீங்க ரொம்ப ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். பிரச்சனைகளை பெரிதாக்காம பார்த்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய பணியிடத்தில் சரி, உங்களுடைய சக பணியாளர்கள் மத்தியிலையும் சரி, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள் இவர்கள் மூலமாகவும் பிரச்சனை எழலாம். அப்படி இல்லை அப்படின்னா சக பணியாளர்கள் மத்தியிலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் எழலாம். வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளாலும் உங்களுக்கு பிரச்சனை எழலாம். இந்த விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிதானமும் பொறுமையுடனும் அணுகுமுறையோடு நீங்கள் நடந்து கொண்டக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாத மாதமாக இருக்கப்பெறும். முடிஞ்ச வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தில் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. இந்த விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வர நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும், பணவரத்து கூடும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனை தவிர்க்கப்படும்.